Ather Rlzta Z three point seven kilo watts ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னா, சார்ஜிங் டைம் வந்து நாலு ஹவர் முப்பது நிமிஷம் போட்டிங்கன்னா எண்பது பர்சன்ட் ஏறும்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை கிலோமீட்ரு போவோம்னா நூற்றி அறுபது கிலோமீட்ரு போவோம்னு சொல்லியிருக்காங்க. பேட்ரி கெப்பாசிட்டி வந்து three point seven kilo watts பேட்ரிங்க. வண்டி வெயிட்டு வந்து நூற்றி பத்தொம்போது கிலோ வருதுங்க. டாப் ஸ்பீடு வந்து எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. பேட்ரி வாரண்ட்டி வந்து மூணு வருஷம், முப்பதாயிரம் கிலோமீட்டர் அப்படி சொல்லியிருக்காங்க. நேவிகேஷன் சிஸ்டம் இருக்குது. Engine combi brake system, charging point, fast charging, mobile connectivity, Bluetooth, WiFi இருக்குது. Clock digital, L E D tail light, speedometer digital, odometer digital, trip meter digital. Ather Rizta Z three point seven kilo watts ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு ரூபா வருதுங்க. வண்டி இன்சூரன்ஸ் வந்து ஏழாயிரத்தி அறநூற்றி பதினாறு ரூபா சொல்லியிருக்காங்க. ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ப்ரோ பேக் வந்து இருபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் வண்டி டோட்டல் வண்டி ரேட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபா வருதுங்க. நீங்கள் Ather Rlzta Z three point seven kilo watts ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி எடுக்கணுன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.